அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. அதாவது இலக்கண விளக்கம் என்னும் தொடர் பார்த்து வருகின்றோம். அதிலும் குறிப்பாக oppeedu என்கின்ற தலைப்பு. இன்றைக்கு தொல்காப்பியத்தினுடைய பொருளியலில் எந்தெந்த இலக்கண நூல்கள் ஒத்து செல்கின்றன, வேறுபட்டு செல்கின்றன என்பது பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து tholkapiyam poruliyal, அதாவது பொருள் அதிகாரத்தில் இடம்பெறுகின்ற ஐந்தாவது இயல் poruliyal. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தொல்காப்பியர் முதல்ல அகத்திணை இயல், புறத்திணை இயல், களவியல், கற்பியல்னு சொல்லி 4 இயல்கள்லையும் கருத்துக்கள் கூறி செல்கின்றார். ஆனாலும் ஐந்தாவதாக இருக்கின்ற பொருளியலில் பார்த்தோமானால் இதிலும் சில அகத்திணை கருத்துக்களையும் புறத்திணை கருத்துக்களையும் அவர் வைத்திருக்கின்றார். அப்ப இதிலிருந்து எவ்வாறு அகத்திணை நூல்கள் புறத்திணை நூல்கள் ஒத்து செல்கின்றன, வேறுபட்டு செல்கின்றன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம்ப்பா. சரிங்களா? இப்போ முதலாவதாக தொல்காப்பிய பொருளியல் என்னும் பொழுது முதல்ல அகநூல் எடுத்துக்கொண்டோம். இறையனார் அகப்பொருள். இறையனார் அகப்பொருள் களவியல் மற்றும் கற்பு பகுதிகளை மட்டுமே கொண்டுள்ளது. அதில் பொருளியல் போன்ற பொதுவான இலக்கண இயல் செய்திகள் எதுவும் கிடையாது. ஏன்னா அதனுடைய சூத்திரங்களே மொத்தம் 60 தான், இயல்களே 2 தான். இயல்கள்னு சொல்ல மாட்டாங்க, பகுதிகள் தான் சொல்லுவாங்க. அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு தேர்வுல இந்த மாதிரி கேட்கப்பட்டு இருந்தது. களவியல், கற்பு, அதான் இறையனார் அகப்பொருளில் காணப்படும் சூத்திரங்கள் 60, பகுதிகள் 2, களவியல், கற்பியல், அவ்வளவே. சரி, இருந்தாலும் ஒற்றுமை காணப்படுகின்றது. என்னென்ன? உள்ளுறை இறைச்சி. தொல்காப்பியர் கூறுகின்ற உள்ளுறை உவமம் மற்றும் இறைச்சி பொருள் கோட்பாடுகளை இறையனார் அகப்பொருள் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றது. இது எப்ப நமக்கு தெரிய வருது அப்படின்னாக்க நக்கீரருடைய உரையில இவை அழகாக விளக்கப்பட்டிருக்கின்றன. மெய்ப்பாடுகள், என் வகை மெய்ப்பாடுகள் கூறுகின்றார் தொல்காப்பியர். 33 சார்பு மெய்ப்பாடுகள் கூறுகின்றார். ஆக இவை அனைத்தையும் இறையனார் அகப்பொருள் பயன்படுத்துகிறது. இது பொருளியலுக்கும் இறையனார் அகப்பொருளுக்கும் காணப்படுகின்ற ஒற்றுமை. வேற்றுமை என்ன? இறையனார் அகப்பொருள் பொருளியல் பேசும் அகம், அதாவது அறம், பொருள், இன்பம் பற்றிய விரிவான தத்துவ பார்வைகளை கொண்டிருக்கவில்லை. கள ஒழுக்கம் பற்றி மட்டுமே அது பேசுகின்றது. சரிங்களா? இப்ப அடுத்து இரண்டாவது நூல் தொல்காப்பிய பொருள் அதிகாரத்துடன், அதாவது பொருளியலுடன் நம்பி அகப்பொருள் எவ்வாறு? நம்பி அகப்பொருளும் அகப்பொருள் பற்றியே பேசுகின்றது. பொருளியல் ஒன்று தனியாக கிடையாது. பொருளியல் கருத்துக்களை பார்த்தோமானால் ஒழிவியலில் அது காணப்படுகின்றன. ஏன்னா இதுல கூறப்படாத செய்திகள்லாம் ஒழிவியலில் கொண்டு போய் வைக்கின்றார் நம்பி அகப்பொருள் ஆசிரியர். சரிங்களா? நாற்கவிராச நம்பி.
இப்போ இந்த பொருளியலுக்கும் நம்பியாக பொருளுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன? உள்ளுரை இறைச்சி. நம்பியாக பொருளும் உள்ளுரை இறைச்சி பொருள்களை ஏற்றுக்கொள்கின்றது. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒழிவியல்ல நம்ம 20 to 23வது சூத்திரங்களை நம்ம பார்க்கலாம். இது பற்றி ஒரு தனி பதிவே நம்ம கொடுத்துருக்கோம்ப்பா. சரிங்களா? அடுத்து பார்த்தோமானால் இன்னொரு ஒற்றுமை பாத்திரங்கள், அதாவது வாயில்கள், பாணன், கூத்தர் போன்ற பாத்திரங்கள் பற்றிய கருத்துக்களில் இரண்டும் ஒத்தி செல்கின்றன. அதே போன்று அறம், பொருள், இன்பம் இது வந்து இல்லறத்தின் பயனாக மூன்றும் அமையும் என்ற கருத்தை நம்பியாக பொருளும் ஏற்றுக்கொள்கிறது. தொல்காப்பியர் அதான் சொல்றாரு. கடைசி அவர் என்ன சொல்றாரு, இந்த எல்லை வந்து களவு முடிந்து கற்பியல்ல வந்து இந்த அறம் பொருள் இன்பம் துய்த்து அதன் பிறகு அவர்கள் துறவரம் மேற்கொள்கின்ற நெறியை கொண்டு வருகின்றார் தொல்காப்பியர். ஆக இதனை நம்பியாக பொருளும் ஏற்றுக்கொள்கின்றது. சரி, வேறுபட்டு செல்வது என்ன? தொல்காப்பிய பொருளியலில் உள்ள பல நுட்பமான பொது விதிகள், பேச்சு மரபுகள், உலகியல் வழக்கு ஆகியவை நம்பிய பொருள் குறிப்பிடவில்லை. சரிங்களா? ஆக இரண்டு அகநூல்கள் பார்த்தாயிற்று, அகத்திணைகள் பற்றியும். அடுத்து புறத்திணை பற்றி. tholkapiyam பொருளியலும் புறப்புற வெண்பாமாலையும் எவ்வாறு? புறப்புற வெண்பாமாலை என்பது புறத்திணை, அதாவது வீரம் அரசியல் பற்றி மட்டுமே பேசுகின்ற ஒரு தனி நூல். எப்படி நம்ம இறையனார் அகப்பொருளோ அந்த மாதிரி இது. சரி, இரண்டு நூல்களுக்கும் காணப்படுகின்ற ஒற்றுமை மெய்ப்பாடுகள். தொல்காப்பிய பொருளியல் அகத்திற்கும் புறத்திற்கும் பொதுவான மெய்ப்பாடுகளை பேசுகிறது. புறப்புற வெண்பாமாலையும் இந்த மெய்ப்பாடுகளை பயன்படுத்துகிறது. உதாரணமாக அழுகை, வெகுளி. ஆமா, எப்படிம்மா புறப்புற வெண்பாமாலையில அழுகை, வெகுளி உணர்வுகளா இருக்கின்றன? இந்த அடுத்து நம்ம அதை பற்றி என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? உலகியல் வழக்கு. உலக வழக்கை பின்பற்றுதல் என்ற கருத்தை இரண்டு நூல்களும், அதாவது அகத்தையும் சரி புறத்தையும் சரி என்று கூறுவது இருவருமே ஏற்றுக்கொள்கின்றனர். சரிங்களா? அடுத்து வேற்றுமை. புறப்புற வெண்பாமாலை உள்ளுரை, இறைச்சி போன்ற அகம் சார்ந்த இலக்கிய உத்திகளை பயன்படுத்தாது. சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்தது தான், புறத்திற்கு வராது. அதே மாதிரி பொருளியல் பேசுகின்ற அறம், பொருள், இன்பம் என்ற தத்துவ பார்வையை புறப்புற வெண்பாமாலை எவ்வாறாக போர், வெற்றி, கொடை என்கின்ற வேறு கோணத்தில் பேசுகின்றது. சரிங்களா? அப்போ இந்த இரண்டு, அதாவது ஒற்றுமைகளும் வேற்றுமைகளும் புறப்புற வெண்பாமாலை பொருளியலுடன் காணப்படுகின்ற நிலை பார்த்தோம். இப்போ புறப்புற வெண்பாமாலையில அழுகை உணர்வு, வெகுளி உணர்வுன்னு சொன்னோம். அது என்ன? அழுகைனா எப்போ? துன்பம், பிரிவு, இறப்பு போன்ற காரணங்களால் ஏற்படும் உணர்வு. இது எங்கெங்கு காணப்படுகின்றது? முதலாவதாக வெற்றி திணைகள். செவி அறிவுறு. போரில் இறந்த வீரனின் நிலையை தாய்மார்கள் நினைத்து வருந்துவார்கள். அரவம் அப்படிங்கிற துறையில மாடுகள் கவரப்பட்டதால் இடையர்கள் அழுது வருந்துவார்கள்.
அடுத்து வஞ்சித்திணைகள் மரக்கழுவை துறை. போர்க்களத்தில் கணவனை இழந்த பெண்கள் அவனது உடலை கண்டு கழுது அழுது புலம்புவார்கள். மகன் மறுத்தல், அதாவது மகளை தர மறுத்தல்னு அர்த்தம். மன்னன் தன் மகளை தர மறுத்ததால் போர் மூழும் அபாயம் கருதி மக்கள் அஞ்சுவார்கள், வருந்துவார்கள். அடுத்து பார்த்தோம்னால் காஞ்சி திணையில் கையறு நிலை. அரசன் அல்லது வீரன் இறந்த பொழுது அவனை இழந்த சுற்றத்தாரும் மக்களும் அழுது வருந்துவார்கள், நிலையாமையை எண்ணி புலம்புவார்கள். ஆக இவையெல்லாம் அழுகை உணர்வுக்கு. இப்ப அடுத்து வெகுளி. வெகுளி என்றால் கோபம்னு அர்த்தம். அது எப்பொழுது? அது கோபம், இனம், ஆத்திரம் போன்ற உணர்வுகளை குறிக்கும். இது எப்பப்ப காணப்படுகின்ற வெற்றித்திணை நிறை காட்சி. மாடுகளை கவர்ந்து சென்றதால் மாட்டு சந்தை உரிமையாளர்கள் கோபம் கொள்வார்கள். அதாவது நிறை சார்ந்த வீரர்கள். நிறை மீட்டல் கரந்தை திணை. கவரப்பட்ட மாடுகளை மீட்கும் போது இரு தரப்பினரும் சினத்துடன் போரிடுவார்கள். அடுத்து வஞ்சித்திணையில் வஞ்சினம் துறை. போருக்கு செல்லும் மன்னன் பகைவர்களை அழிப்பேன் என்று சினத்துடன் கூறுதல். அடுத்து கொற்றவை நிலை. வெற்றி வேண்டி சினத்துடன் கொற்றவை தெய்வத்தை வழிபடுதல். அதே போன்று உழிஞை திணைகள் முற்றுகை துறைகள். கோட்டையை முற்றுகையிடும் போதும் எதிர்த்து போரிடும் போதும் இரு தரப்பினருக்கும் இடையே கடும் சினமும் கோபமும் இருக்கும். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா இந்த அடுத்து வருது பாருங்க இன்னொரு கருத்து, முக்கியமான கருத்து. தும்பைத்திணையில் போர்த்துறை. தும்பைத்திணையே போர்த்துறை பற்றி, அதாவது போர் பற்றியது என்பதால் போர்க்களத்தில் வீரர்கள் சினத்துடனும் ஆக்ரோஷத்துடனும் போரிடுவார்கள். அப்போ இப்ப நம்ம இந்த பார்த்தோம் இல்லைங்களா, கோபம், வெகுளி, இந்த மாதிரியான உணர்வுகள், சினம், இந்த உணர்வுகள் எல்லாம் எதுக்காக அப்படின்னா அந்த வீர உணர்வுகளுக்கு அவர்களுக்கு அது வலு சேர்ப்பவையாக அமைகின்றன. சரிங்களா? அப்போ தொல்காப்பியத்தின் ஒரே ஒரு இயல் poruliyal, அது எவ்வாறு பிற அகநூல்களுடன் புறநூல்களுடன் ஒத்து செல்கின்றன என்பது பற்றி நாம் பார்த்தோம். இது சார்ந்த கருத்துக்களையும் பதிவுகளையும், அதாவது அகம்புறம் சார்ந்த பதிவுகளை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து பதியுங்கள். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.